வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் 16ஆம் பாகம். பரதனுடைய நம்பிக்கையற்ற பேச்சை கேட்டதும் அனுமன் அவனை வணங்கி, அதிக சிறப்புடைய விரதமாகிய பெருந்தவத்தினால் உயர்ந்தவரே, வரந்தரவல்ல பரத்வாசர் தேவர்களை வேண்டி அங்கே அளித்த வரத்தினால் வந்த மலர்களையும் தேனையும் மிகுதியாக உண்டு வானர சேனை உண்ட களைப்பினால் தூங்கிவிட்டது. அதே போல அரக்கச் சேனையும் ஆயிற்று. இது நிச்சயம். இல்லையேல் ஆரவாரம் விண்முட்ட எழுந்திருக்கும். ஆகையால் பெருமான் வரவில்லை போலும் என்று நினைத்து வருந்தாதீர். இனிமேல் ஒரு கணத்தில் எம் பெருமாள் இங்கே எழுந்தருள்வதை கண்ணீர் வழிகின்ற கண்களையுடைய நீரே பார்ப்பீர் என்று சொன்னான். அப்பொழுது பரத்வாசர் ஆசிரமத்தில் பரத்வாசர் அளித்த அறுசுவை உணவை பிராட்டியோடும் மற்றவர்களோடும் ராமபிரான் உண்டு முடித்தார். வேடத் தலைவனான குகன் கடல் போன்ற மிகப்பெரிய சேனையுடன் அவரை காண்பதற்காக சிருங்கி பேரத்தில் இருந்து புறப்பட்டு வந்தான். ராமரை கண்டு மனமும் கண்களும் மகிழப் பெற்றான். அவரை வலம் வந்து தான் இத்தனை காலமும் அவரை பிரிந்திருக்க நேர்ந்ததற்காக வருந்தி அழுதான். அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கினான். தம்மை வணங்கிய குகனை தமது கைகளால் தூக்கி எடுத்து தம்பியை தழுவுவது போல அத்தனை அன்புடன் மார்பில் இறுகத் தழுவிக்கொண்டு ராமர், உனது பிள்ளைகளும் மனைவியும் நலன்தானா என்று அவனை நலம் விசாரித்தார். அதற்கு குகன் ராமரை நோக்கி, கிடைப்பதற்கு அருமையான உமது அருள் அடியேனுக்கு உண்டு. அப்படி இருக்க அவர்கள் எல்லோரும் எனக்கு அருமையான பொருளாக மாட்டார்கள். உம்மை பிரியாது தொடர்ந்து வந்து உமக்கு அடிமை தொழிலை செய்தார் இளைய பெருமாள். அதுபோல அஞ்ஞானம் நிரம்பிய நான் உமக்கு அடிமை தொழில் செய்யும் பேற்றை பெறாதவனானேன். அவ்வாறான எனக்கு உயிர் வாழ்க்கை இனியது அல்லவோ என்று கூறி வருந்தினான். குகன் அப்படி சொல்லி வருந்தவும் அவனிடம் ராமர், ஐயனே, நீ இந்த வார்த்தையை சொல்வது என்ன காரணத்தினால்? பரதனும் நீயும் வேறாவையோ? இனிது இரு அப்பா என்றார். வேடர் தலைவர் அவனிடம் நீங்கி அவரை விட்டு நீங்கி லக்ஷ்மணனது அழகிய திருவடிகளைச் சென்று வணங்கி பின் உலகத்தாயான சீதையின் செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளில் விழுந்து வணங்கி எழுந்தான். அப்போது ராமபிரான் குகனை காட்டி தமது நண்பர்களான சுக்ரீவன் முதலானவர்களுக்கு இவன் கங்கா நதியின் இரு கரைகளுக்கும் தலைவன், எல்லா உயிர்களிடத்தும் தாயை காட்டிலும் அதிகமான அன்பு கொண்டு உபசரிப்பவன், நீதி நெறி தவறாத வேடர்களுக்கு வேந்தன், குகன் என்னும் பெயரை கொண்டவன், வள்ளல் என்று எல்லோராலும் புகழப்படுபவன் என்று தெரிவித்தார்.
ராமபிரானின் வார்த்தைகளை கேட்ட உடனே சுக்ரீவன் முதலான அவருடைய நண்பர்கள் யாவரும் குகனை இனிமையாக தழுவி நட்பு கொண்டார்கள். சூரியன் மேற்றிசையில் சென்று மறைந்தான். ஸ்ரீராமர் மாலை கடன்களை முடித்துக்கொண்டு பரத்வாசரிடம் சென்று வணங்கி விடை பெற்றார். பின்பு புஷ்பக விமானத்தில் சீதையுடனும் லக்ஷ்மணனுடனும் தமது நண்பர்களும் சேனையும் சூழ ஏறி பரத்வாச முனிவரின் மனம் தம்மை பின்தொடர்ந்து வர ராமர் அயோத்தியை நோக்கி புறப்பட்டுச் சென்றார். விமானம் அயோத்தியின் மதில் மேலாக பறந்து சென்றது. அப்போது அவர், அதோ எவராலும் இதன் சிறப்பை இத்தனை என்று எண்ணி புகழ்ச்சி சொல்ல முடியாது தான், அயோத்தி தெரிகின்றது பாருங்கள் என்று கூறினார். அதை கேட்டு எல்லோரும் கை குவித்து எழுந்து அயோத்தியை வணங்கி நின்றார்கள். புஷ்பக விமானம் அனுமனுக்கு எதிரே வந்தது. விமானத்தை பார்த்த அனுமன் உடனே பரதனுக்கு அதை சுட்டிக்காட்டி, அண்ணலே, அதோ பாருங்கள், புஷ்பக விமானத்திலே ஸ்ரீராம பிரானும் பிராட்டியாரும் இளைய பெருமாளும் சேனைகள் சூழ ஏறிக்கொண்டு வருகின்றார்கள் என்றான். விமானத்தில் வந்து கொண்டிருந்த ராமரை கண்டதும் அவரை எதிர்கொள்ளச் சென்றவர்கள் அனைவரும் மகிழ்ந்து ஆரவாரித்தார்கள். அப்பேரொளி ராவணன் ஆண்ட தென் திசையில் உள்ள இலங்காபுரிக்கப்பாலும் சென்று பரவிற்று. சத்தியத்துக்காக இறந்து வானுலகம் சென்று தனது தந்தையினுடைய வருகையை கண்டது போல ஸ்ரீராமரை கண்ட பரதன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். உடனே அதுவரை பற்றி இருந்த அனுமனது கையை விட்டுவிட்டு பரதன் ராமரை நோக்கி வணங்கினான். அப்போது மாருதி சட்டென்று வானத்தில் எழுந்து விமானத்தை நேராக சென்றடைந்து ராமபிரானை ஆனந்த கண்ணீர் வழிய வணங்கி முன்னின்றான். பின்பு அவரிடம், திருமகள் விளங்கும் மார்பரே, நான் தீக்குளிக்கத் தொடங்கிய பரதனை அடைந்து உமது வருகையை தெரிவித்தேன். அதை கேட்ட பரதன் தீக்குளிப்பதை கைவிட எல்லா உலகங்களும் அழியாது நிலை பெற்று இருப்பனவாயின என்று தெரிவித்தான். மாருதியின் வார்த்தைகளை கேட்ட ராமர் மகிழ்ந்தார். உண்மையானவனே, அன்னையிலும் அன்புடையவனே, நாங்கள் முன்பு செய்த வினைகள் எங்களை விட்டு நீங்காது எங்களுக்கு மேன்மேலும் தீப்பயன்களை தருகின்றது. உண்மையாக அத்துன்பங்களை எல்லாம் நீ ஒழித்து நின்று எங்களை காக்குமாறு வந்தாய். இது நாங்கள் முற்புறவியில் செய்துள்ள நற்பயனே ஆகும். கைமாறு கருதாத உதவியை உன்னை பற்றியும் சத்தியத்துக்காக இறந்த எனது தந்தையை பற்றியும் என்னை தொடர்ந்து வந்த பலவிதங்களிலும் எனக்கு பணிவிடை செய்த என் தம்பி லக்ஷ்மணனை பற்றியும் என்னை பெற்ற தாய் கோசலை தேவியாரை பற்றியும் புகழ்ச்சியாக ஒரு வார்த்தை சொல்லி முடிப்பது எப்படி முடியும் என்று அவனை புகழ்ந்து ராமர் இறுகத் தழுவிக்கொண்டார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.